தற்போதைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ipl வந்து ஒரு மாபெரும் டாக்காக இருக்கிறவர் dhoni தான் சொல்லலாம். ipl நாவே dhoni அப்படிங்கிற அளவுக்கு பிராண்டாக மாறிடுச்சு. dhoni யை பற்றி ஒரு சீக்ரெட்டை ஸ்டுவைன் ஸ்மித் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து ஹோட்டலில் நாங்கள் dhoni எல்லாம் நிறைய பேர் வெளியில் தங்கியிருந்தோம். ஒரு ஃபுட் ஆர்டரை வந்து வெளியில் ஆர்டர் பண்ணியிருந்தார். அந்த ஆர்டர் பாய் ஹோட்டலுக்கு வரும்போது அந்த ஹோட்டல் ஊழியரை தடுத்து நிறுத்தி இருந்தார். அதை அறிந்த கோ dhoni வந்து ரொம்ப கோபமாயிட்டார். அந்த டீம் மேட்சோட மொத்த டீமோடையே வந்து அந்த ஹோட்டலை விட்டு காலி பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு கோபக்காரரு அப்படிங்கிறது வந்து dhoni யை பற்றின கோபத்தை டுவைன் ஸ்மித் ஷேர் பண்ணிக்கிறாரு. மேலும் இயன் பிஷப் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து dhoni ஒரு சிறந்த பிளேயர், அவர் மேட்ச் மாற்றக்கூடிய ஒரு மேட்ச் வின்னர்னே சொல்லலாம். கடைசி கடை ஏழு மேட்சில் எட்டு மேட்சில் ஏழு மேட்ச் கூட ஜெயிச்சு கூட கண்டிப்பாக அவங்க வந்து லீக் சுற்றை தாண்டி அடுத்தது செமிக்கு போவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா dhoni எதையும் மாற்றக்கூடிய தலைவர், ஒரு பெஸ்ட் லீடர், கடந்த கால சீசன்களை நாம் பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து இயான் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ipl league சுற்றை தாண்டுமா அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.